மக்களே, இன்னைக்கு எங்கள் அம்மா நல்லா சமைச்சிருப்பாங்க. என்ன டிஷ்ஷுன்னு பார்க்க முடியாது. ஆனாலும் எங்கள் அம்மா ருசி ருசி ருசியாக பண்ணியிருக்காங்க. யாருக்கு யாருக்கு எல்லாமே பிடிக்கும். வாங்க
மச்சான்
சே சேனலுக்குள்ளே போகலாமா? வந்துட்டோம் சேனலுக்குள்ளே. இப்போ அம்மா அம்மா கிட்டே கேட்போம்.
அடுப்புல
அடுப்பு கிட்ட அடுப்புக்கிட்ட பாருங்க, என்ன சிக்கன் சோறு, பால், கொட்டை வரங்கு,
பால், கொத்தவரங்காய், தயிர் தயிர் சாதம்.
தயிர்ச்சாரம்,
அப்போ அப்பளம் பண்ணியாச்சு.
அடுத்தரம் இன்னைக்கு நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு நல்லா தூங்கினோம். எல்லாம் ஸ்கூல் விட்டு வந்துட்டோம் நான் கூட. அடுத்து சாதம் தான் வச்சுருக்காங்க. சாப்பிட்டோம். சாம்பார் சாதம், பீட்ரூட்.
பீட்ரூட். நேரம் பார்த்து பேசு.
அடுத்து
பாட்டு பாடு.
பாட்டு பேசவா, கதை சொல்லவா?
பாட்டு.
தாத்தா வர்றாரு, கரோட போறாரு, சீக்கிரம் விடா போறாரு, கீரை விடா போறாரு.
கற்பூரம்.
போய் தாத்தா வர்றாரு, கரை விடா போறாரு, சீக்கிரம் விடா போறாரு, கீரை விடா போறாரு. அப்ப தாத்தா எல்லாருமே கிட்டாருடா, ஏ சுத்தாடா, நடி கிட்டாரு, ஆ மிச்சி விழிக்கலை கிட்டாருடா, ஏ சுத்தாடா, நடி கிட்டாருடா. அரௌ ரௌ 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 ராம் அத்தா ரௌ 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 கிர உரா. கற்பூர பொம்மை வந்து கை வீசும் திங்கள் கலங்கார் கையூறு நேரம்.